கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம் நாங்க குழந்தை நாங்கள் நமஸ்கரித்தோம்.
பெரியோர்க்கு எல்லாமே நமஸ்கரித்தோமே.
என்று புதிய அழைப்பில் இடமதில
இளமாதீரமே சுருக்கோ சொல்லிங்க
சாஸ்தாங்கதை சுருக்க சொல்லி கோபால கண்ணங்களை பாட போறோம்.
பாட போறோங்க
எங்க ஐயாவோட வாசலில
வாசலீரமே
நாங்க ஐயங்கதை சுருக்க சொல்லி
சுருக்கோ சொல்லிங்க
எங்க ஐயா கதை பாட போறோம்.
பாட போறோங்க
நீங்க அனைவரும் கேட்டிடுங்கோ.
கேட்டிடுங்கோங்க
நாங்க பாடுகிற பாட்டதில
பாட்டலீரமே
பலது கொட்ட வந்துட்டாலும் உங்கள் பாலகன் பொருந்த வேண்டும்.
ஆளோ வந்திட்டாலோங்க என்ன வேண்டோங்க
நான் சொல்லுகிற சொல்லாதீல
சொல்லாதீரமே இருந்தாலோங்க
சொல்குறைகள் இருந்தாலும் சொந்த குழந்தைய என்ன வேண்டும்.
என்ன வேண்டோங்க
ஐயா அறிந்து நாம் பாடிட்டால் கதைகள் அறியாமல் பாடிட்டால்
ஆலோ ஆலோங்க
தெரிந்து நாம் பாடிட்டால் கதைகள் தெரியாமல் பாடிட்டால்
ஆலோங்க ஆலோங்க
முன் சொல் முன்னால் வந்துட்டால் இல்ல பின் சொல் முன்னால் வந்துட்டால்
ஆலோங்க ஆலோங்க
ஆறு விலை 100 கோட், நாங்கள் ஆறு வில்லை 100 கோட் எங்களை ஆதரிக்க வேண்டும்.
வேண்டும் ஐயோ எங்களை ஆதரிக்க.
சபையோர்களே, பெரியோர்களே, சபை நிறைய வந்த தாய் குல தங்கங்களை, மாதவகுல மாணிக்கங்களை, ஆங்காங்கு வீதியிலே நிற்கின்ற சகோதர சகோதரிகளை, எங்களை பெற்றெடுத்த தாய்மார்களே, பெற்றெடுத்த தந்தைமார்களே, இந்த அகிலமெல்லாம் பேர் விளங்கக்கூடிய ஆசாத்து நகர, ஆசாத்து நகர்னாலே ஆமா நுழை வாசலும் கூட யார் யாவும் வருவா?
பெரியோர்களே, ஏப்பா தங்கங்களே, அம்மா, ஏப்பா பெரியோர்களே, அம்மா, அம்மையா, சரிதான், அம்மா, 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 ஏப்பா தென்காசி நுழைவாசல், ஏப்பா நம்ம உய்யாட்டு மாயாண்டி.
எங்க அப்பா ஊரை காக்க, இந்த உலகத்தை காக்க வந்த என் அப்பனாகப்பட்ட உய்காட்டு சுடலை ஈசன் தான் ஞாபகம் வருவாரு பாத்துக்கோ. ஏமனா அவர் தானே மூல தெய்வம், இந்த ஊரை காக்க வந்தவர் இல்லையா? என் அப்பனாகப்பட்ட உய்காட்டு சுடலை அமைந்திருக்கக்கூடிய இந்த ஊர்ல என் மாயவன் கோபால கண்ணனுடைய இந்த திருவாலயத்தில் நல்ல அருகை நாணலாக்கி நந்தி தலையே குணமாக்கி அந்த ஹரிராமருடைய பானத்தை வில்லாக வளைத்து அடியே நான் உங்கள் முன்னாலே பாட இருக்கிறோம். நாங்கள் பாடுகின்ற பாட்டில் வலது குட்டம், சொல் குட்டம், இசை குட்டம், இசையிலே கலை குட்டம், கதையிலே பொருள் குற்றங்கள், முன்சோல் பின்னால் வந்துட்டாலும் பின்னால் சொல்லக்கூடிய சொல்லானது முன்னாலே வந்துட்டாலும் சாரீர குற்றம் இருந்தாலும் நீங்க பொறுத்துக்கணும்னு பாத்துக்கோங்க.
ஏமனா துயர்ந்த பாட்டு இல்ல பாத்துக்கோ.
ஒரு மாதம் லீவுலானே. இந்த ஒரு மாத லீவுல ஒருத்தர் ஒரு தண்ணியை குடிச்சிருப்பான், ஒருத்தர் சப்ப பாட்டில குடிச்சிருப்பான், ஒருத்தர் ரவுண்டு பாட்டில குடிச்சிருப்பான். சாரியா சரி வராதுல.
ஒருத்தன் பெரிய பாட்டுலயும் குடிச்சிருப்பான். ஏன் பாதிய என்ன வரத்து வந்திருக்காங்க,
அடிச்சுட்டு அவன் தான் வரந்த அன்னைக்கு.
நான் பார்க்கல.
நீ பார்க்கல, நாங்க தானே கூட இருந்தோம்.
ஆஹா, சொல்லிக்கிட்டாங்க, கேட்டுக்கிட்டாங்க. அதனால எந்த ஒரு குற்றம் குறை இருக்கோ இல்லையோ, சாரீர குற்றம் இருந்தா நீங்க பொறுத்துக்கிடணும் பாத்துக்கோங்க.
ஆமா ஆமா, ஏப்பா லேசா பொறுத்துக்கோங்க.
ஏமனா அப்படிதான் இருக்கும். தொயந்து பாட்டுக்கு போனா தான் கொஞ்சம் கிடைக்கும் ஏதாவது பாத்துக்கோ.
ஆமா, ஏப்பா எதை விழும்.
ஆமா, அதனால எந்த ஒரு குற்றம் குறைகள் இருந்தாலும் உங்கள் வீட்டுல உள்ள பிள்ளைகள் ஏதேனும் ஒரு தவறு செய்திருந்தால் எப்படி வீட்டுல கொண்டு ஆதரிப்பீர்களோ?
ஆமா, இருந்த போதிலும் எப்படி நல்லா கோபுரம் கம்பம் எடுத்து கொண்டு போயிடும்.
யார அவங்க வீட்டு பிள்ளைகளை அடிக்கதான் செய்வாங்க.
ஏன்னா அவங்க வீட்டு பிள்ளைகள
அப்புறம் உன்னையாப்பா அடிப்பாங்க? உன்னைய அடிக்க முடியுமா?
முடியாதுல்ல, பச்சை மட்டை வேணும்,
உன்னைய அடிக்கணும்னா காக்காசி மலையில போய் நல்லா மூங்கில் கம்பு வெட்டிட்டு வரணும் பாத்துக்கோ.
முதுகு பெருசுலானே.
அதெல்லாம் ஐயா புரட்டி கம்பு வச்சிருப்பாரு பாத்துக்கோ, உன் முதுகுல பிடிச்சு போட்டு இழுக்கிறதுக்கு.
சரிதான்.
ஏன்னா உங்கள் வீட்டுல உள்ள பிள்ளைகள் ஏதேனும் ஒரு தவறு செய்திருந்தால் வீட்டுல கொண்டு போய் எப்படிலாம் செய்யப்படாதுப்பா, அது தவறு அப்படின்னு அந்த மாதிரி அந்த வழிக்கு போக கூடாதுன்னு எப்படி கொண்டு ஆதரிப்பீர்களோ அதே என்னைய ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் ஐயா.
ஆமா, சரி. ஆமையா.
ஏமனா ஆசாத்து நகர் என்றாலே பெரிய பெரிய புலவர்கள்லாம் வந்து பாடக்கூடிய இடம் பார்த்துக்கோ.
ஆமா, ஏப்பா பேர் அறிஞர்கள்லாம் பாடக்கூடிய இடம்.
ஆமா,
ஆமா.
அப்படியா? ஏன பெரிய பெரிய வில்லிசை கலைஞர்கள் பேர் வாங்கின புலவர்கள் வந்து படிச்சக்கூடிய ஊரு தான் இந்த ஆசாத்து நகர் பார்த்துக்கோ.
ஆமா, சரிதான்.
ஒரு கதையில தப்ப முடியாது. ஊய்க்காடு சுடல கோயில்ல ஏன எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியாத அவ்வளவு பெரிய கூட்டம் பார்த்துக்கோ.
ஆமா, என்ன ஏப்பா கொள்ள கூட்டம், கொள்ள கூட்டம்னே,
என்ன கூட்டம்?
கொள்ள கூட்டம்.
கொள்ள கூட்டம் இல்ல,
ஏன்னா கொள்ள கூட்டம் தப்பா நினைக்கப்படாது, கோடீசன கூட்டம்.
நிறைய கூட்டம் பார்த்துக்கோ. கோடி சனங்கள் நிறைந்த கூட்டம் தான் இந்த ஊர் பார்த்துக்கோ.
ஆமா, சரி.
இன்னும் நாளைக்கு தான் வருவாவோ. ஆங்காங்க நிக்கிற ஆட்கள் பூரா வில்லு வச்சாச்சு, கோயிலுக்கு வாங்க.
ஆமா, ஓடியாங்க ஓடியாங்க.
அதனால நீ ஒரு கதையை விட்டுட்டாலும் தப்ப முடியாது. எல்லாத்துக்கும் கிருஷ்ணர் பிறப்பு தெரியும்.
ஆமா.
அதனால எந்த ஒரு குற்றமுறை இருந்தாலும் பொறுத்து மன்னித்து அருளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் ஐயா.
ஆமா, ஆமையா.
பாதிமதி மான்மழுகும்
ஆமோ
கெங்கையோடு பாம்பணிந்து
ஆமையோ.
பார்வதியை மனம் புரிந்த
பார்வதியை மணமுறிந்த
ஆதிசிவன் மோகமது கலியுதமாகி
அவனே
அச்சுதன் என் பெருமான் இருகரத்தினால் ஏந்த
ஆமையோ
சோதி மணி விளக்கு ஒளிவு போல் தோளினில் பூணூல் இலங்கத் தோண்டி.
ஆமா ஆமோ சுவாமியே.
யாமுனா பூணூலோட பிறந்தவர் தான் ஐயனார் சாஸ்தா பார்த்துக்கோ.
ஆமா ஏப்ப சாஸ்தா ஒருவர் மட்டும்தான். சரி,
எந்த ஒரு ஆலயத்தை எடுத்தாலும் முதன் முதலாகவே சாஸ்தாவுக்கு பாடுவார்கள்.
கண்டிப்பா எங்க தாத்தா படிக்கணும்னே.
ஏன் பாடணும்?
என்ன
அவர்தான் இந்த உலகத்திலே கலியுக தெய்வமாக
எப்ப அவ்வளவு முதற் கடவுள்.
கலியுகத்தை காக்க வந்த ஐயன் ஐயப்ப சாஸ்தா வந்து பிறந்திருக்காரு பார்த்துக்கோ.
அம்மா
இந்த மாசம் யாருக்கு உயர்ந்த மாசம்?
எப்ப நம்ம ஐயன் ஐயப்பனுக்குள்ள மாசம்.
ஐயப்பனுக்கு பெருமாளுக்கு உயர்ந்த மாசம் தான் இந்த கார்த்திகை மாசம் பார்த்துக்கோ.
அம்மா
இந்த கார்த்திகை மாசத்துல யாரு வந்து பிறக்கணும்?
யார் யார் எப்ப தர்ம சாஸ்தா வந்து
சாஸ்தா வந்து பிறக்கணும் பார்த்துக்கோ.
சரிதான்.
எந்த ஒரு ஆலயத்தை எடுத்தாலும் முதல் முதலாக சாஸ்தாவுக்கு பாடுவார்கள்.
சாஸ்தாவுக்கு பாடுவார்.
அதற்கப்புறம் தான் மற்ற உள்ள தெய்வத்துடைய கதைகளை எடுத்து சொல்லுவாங்க.
அம்மா என்ன
ஏமனா இந்த ராமாயணத்தையும் மகாபாரத்தையும் கேட்க கேட்க அவ்வளவு பெரிய இன்பமா இருக்குமா.
எப்ப அவ்வளவு ஒரு இன்பமா இருக்குமா?
ராமாயணம்னா ராமாயணமோ கோழியானம் இருக்காங்க.
ஆமா சரிதான்.
கோழிக்கறி நல்ல நாட்டு கோழிக்கறிய நாலு நாள் நல்லா சுண்ட சுண்ட வச்சு அடுப்புல மண் சட்டில போட்டு சாப்பிடுங்க.
ஆ ஆ
அவ்வளவு ஒரு டேஸ்டா சாப்பிட சாப்பிட டேஸ்டா இருக்கும் பாத்துக்கோ.
சாப்பிடணும் தான் பாங்க. வீட்டுல ஐயனுக்கு மாலை போட்டுருக்காங்க.
இப்ப சாப்பிட முடியாது, உங்களை தை பிறந்து சாப்பிட சொல்றேன்.
ஆ சரி.
ஏன ராமாயணம் இந்த கிருஷ்ணர் பிறப்பையும் கேட்க கேட்க அவ்வளவு ஒரு இனிமையா இருக்கும் பார்த்துக்கோ.
அம்மா சரிதான்.
அதுக்குத்தான் ராமாயணமோ கோழியானம் இருக்காங்க.
சர்க்கரையை சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அவ்வளவு இனிப்பா இருக்குமே.
அவ்வளவு இனிப்பா இருக்கும் பார்த்துக்கோ.
ஆமா ஆமா
அதனால மாய கண்ணன் பிறவிய கேட்டா ஏன சொர்க்கத்தில இடம் உண்டான்.
ஆமா. ஓ ஏப்பா சொற்கலோகத்துல
இந்த மாசம் சொர்க்கலோகம் திறந்திருக்கு பாத்துக்கோ.
என்ன ரம்பா ஊர்வசி இருப்பாங்கல்ல?
அதனால யாரும் உறங்காதிய, உறங்காம இருந்து கேளுங்க பாத்துக்கோ.
ஆமா அப்ப ரம்பை ஊர்வசியும் பார்க்க முடியும்.
அதனால எந்த ஒரு தெய்வத்தில ஆலயத்தில இருந்தாலும் முதல் முதலாகவே சாஸ்தாவுக்கு பாடுவார்கள்.
ஆமா ஆமையா. பாடுவார்கள்.
அப்பேற்பட்ட தர்மஞான சாஸ்தா சோதி மணி விளக்கு ஒளிவு போல்
ஆமோ ஆமையோ
தோளினில் பூணூல் இலங்க தோன்றி ஹரிக்கும் சிவனுக்கும் வந்துதித்த ஐயன் தர்ம ஞான ஐயப்ப சாஸ்தா.
ஆமோ சுவாமியே. ஆமையா. என்ன சுவாமி?
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தார்.
ஓடி
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன சுவாமி?
பங்குனி மாதம் புதனதி
உத்திரோ
ஐயனே பங்குனி மாதம்
புதனது உத்திரோ
பபரண பஞ்சமி கடகே
கடகலக்கணத்திலே
இந்திரமாகவே
அமித யோகத்திலே
ஆதிக்கு சிவனுக்கும் பிள்ளையாய்
பிள்ளையாய் பிறந்தார்.
கையதிலே பிறந்தவர்க்கு
கையனார் என்றுவார்,
ஆதியிலே உள்ளவர்க்கு
ஐயனார் என்றுவார்,
சுவாமி ஐயனார் ஐயனார் ஹரிகர சுதன் ஐயனார் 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 சபரிமலை தர்மசாஸ்தா ஐயனார் ஐயனார் குலத்தோகுல ஐயனார் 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 எருமேலி சாஸ்தாவா ஐயனார் ஐயனார் ஆரியங்கா ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் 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 சொரிமுத்த ஐயனார் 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 ஆதினமலை ஐயனார் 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 ஐயன் ஆனமேல் ஐயனார் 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 புலிமேல் ஐயனார் ஐயன் பிறந்தாரே அகிலமெல்லாம் காத்திடவே சாஸ்தா பிறந்தாரே சங்கடங்கள் தீர்த்திடவே போடுங்கம்மா ஒரு குலவ
ஐயனார் ஐயனார் ஹரிஹர சுத ஐயனார் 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 சபரிமல தர்மசாஸ்தா ஐயனார் ஐயனார் குலத்து குல ஐயனார் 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 எருமேலி சாஸ்தாவா ஐயனார் ஐயனார் ஆரியங்கா ஐயனார் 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 அந்த கோவில் ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் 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 ஆதிரமலை ஐயனார் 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 ஆனமேள ஐயனார் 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 புலி மேல ஐயனார் ஐயன் பிறந்தாரே. அகிலமெல்லாம் காத்திடவே சாஸ்தா பிறந்தாரே. சங்கடங்கள் தீர்த்திடவே போடுங்கம்மா ஒரு உழவ
பொன்னான வாயால உழவதான் போட்டானே.
பொன்னான வாயால.
10 ரூபா வேணுமோ?
வீட்டுல வைவாவன.
குலவை போட்டு எத்தனை வில்லு அடிச்சாலும் மேல அடிச்சாலும் சாமி ஆடாது பார்த்துக்கோ. நீங்க போடுற குலவையில தான் சாமி குதிச்சு குதிச்சு ஆடுவாரு.
ஆமா,
ஏ போடுங்கம்மா ஒரு குலவை. என்னப்பா கூட விழுதியோ ஐயா?
இல்ல
பொன்னான வாயால இன்னும் ஒரு குலவை
பொன்னான வாயால இன்னும் ஒரு குலவ
இருகரையும் பெருகி வர இந்த கோவல கண்ண வாசலில
இருகரையும் பெருகி வர கோவலக்கண்ண வாசலில
ஆசாத்த நகரத்தில
ஆசாத்து நகரத்தில
அரிக்கும் சிவனுக்குமா ஐயனுக்கும் ஐயனாக ஐயனுக்கும் ஐயனாக ஆனப்புலி கூட்டத்தோடு
ஹரிக்கும் சிவனுக்குமா ஐயனுக்கும் ஐயனாக. ஆமோ ஆமோ
அரிக்கும் சிவனுக்கும் ஐயன் ஐயப்ப சாஸ்தா வந்து பிறந்தாரே.
பிறந்தாரே. ஆ
தானாகிய பொண்ணு வெள்ளி கைலாசத்தில், தானாகிய பொண்ணு வெள்ளி கைலாசத்தில், ஐயோ கைலாசத்தில் அங்கே தர்கே சிவமானும் கொடுவேறும்.
ஐயோ கைலாசத்தே
சுவாமி ஆதி வெள்ளி என்னும் கைலாசத்தில் அங்கே அரணுடன் பார்வதியும் கொலுவேறும். இந்த இந்திர லோகம் என்னும் பாட்டே தேவ இந்திரன் இந்திராணியும் கொலுவேறும். அங்க பிரம்ம லோகம் என்னும் பாட்டே அங்கே பிரம்மாவும் சரஸ்வதியும் கொலுவேறும். அங்க வளரோ வைகுண்ட தளவாதின, ஐயோ தளவாதின மாயவம் பச்சை மலை சுமியோ.
ஐயோ தளவாதிலே
இந்த மூவர்களோடு முனிவர்கள் கைலைய 33 கோடி தேவர் அங்கே நாரதரோடு நன்மோனி நம்ம அழகு கலை கோட்டு மாமோனி அமர தேவரோடு முனிவர்கள் ஐயோ முனிவர்கள் அங்க அஷ்டதிக்கு வாழர்களும் கொடுவேரும்.
ஐயோ முனிவரெல்லாமே.
அஷ்டதிக்கு வாழர்களும் சாமி ஆகாயத்தில் சூரியன், ஆகாயத்தில் சூரியன், அன்பு குளிர சந்திரன், ஆகாய வாணியோடு ஆகாய அன்னை கெங்காதேவி குலவரம்.
யாராங்கே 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 வாணியோடே கொலுவிருந்தானே அன்னை கங்காதேவி கொலுவிருந்தாரே.
அப்படி குலவிருக்கும் நாளையே, குலவிருக்கும் நாளையே கோதண்ட பகவானே தெய்வலோக ரம்பைகள் திருநடனம் ஆடுவார், ரம்பையவா வருவார், நடனங்கள் ஆடுவார், ஊர்வசியா உல்லாசமா மேனகையா வருவார், மிருதங்கம் சரஸ்வதி வருவார், சரஸ்வதியா அவளோ சங்கீதங்கள்
இலகே இலகே பகவானுக்கு எல்லாமே வாரேகே ஆளாகே ஆளேகே வருவாளோகே வாடுவாளேகே வாளோகே போடுவாளேகே வாளோகே வருவாளோகே பாடுவாளேகே.
அப்படி கொலுவிருக்கும் நாளையே கோதண்ட பகவானே தெய்வலோக திருநடனம் ஆடுவார், தெய்வலோக சித்தர்கள் தினமும் வந்து பணிவார், வெஞ்சாமரை வீசுவார், எனக்கும் பணி செய்யுவார்.
இலகே பகவானுக்கு ரம்மையெல்லாமே நடுவாராமே எல்லாமே பணிவாரோமே ரோமே செய்வாரே கலவே இவர்வே சொல்லுவாரோமே கலவே கணக்குகளவே சொல்லுவாரோ.
கைலாசத்து கணக்குக நாரதமாமுனி நன்மையுடன் பூலோகத்தை கணக்குகளை பூலோகத்து அந்த சித்திரபுத்திர சொல்லுவார்.
சித்திரபுத்திர சொல்லுவாரோ.
அப்பேற்பட்ட ஆண்டவனாகிய சாட்சாதி சங்கரன் பகவான்
ஆமன்னே
மூவர்கள் முனிவர்கள் 30 முற்கோடி தேவர்கள்
ஆமோ
நாரதர் நன்முனி கலைக்கோட்டு மாமுனியோடு சூழ
ஆமையா
என் ஆண்டவனாகிய சங்கரன் பகவான் உழவிருந்து வரக்கூடிய காலத்தில்
ஆமோ சுவாமியே
ஈசனாகிய சாட்சாதி சிவபெருமானான கரை கண்ட நீலகண்ட மூர்த்தி என்று அழைக்கப்பட்ட
ஆமா
என் ஆண்டவனாகிய சங்கரன் பகவான் சாட்சாதி சிவபெருமாளானவர்
ஆ சிவபெருமானானவர்
ஆண்டவன் சங்கரன் சக்தியோடு யானைத்தோள் ஒருவையும் புலித்தோள் ஆசனத்தோடு ஈசன் பகவான் உழவிருந்து வருகிறார்.
ஆ போர்வையும் ஆமையா
அப்படி உழவிருந்து வரக்கூடிய ஆண்டவன் பகவான் ஈரேழு 14 உலகத்தை படைத்தார்.
ஆ சிவபெருமான் ஆ படைத்தார்.
ஈரேழு 14 உலகம் எந்த உலகம் அல்ல?
அது என்ன உலகம் எல்லாம்?
இந்திரலோகம், சந்திரலோகம், வாயுலோகம், மரணலோகம், சத்திலோகம், சிவலோகம், யமலோகம், தவலோகம், பூலோகம் என்றும் சொல்லக்கூடிய ஈரேழு 14 உலகத்தையும் படைத்தார்.
ஆமா. ஓடி.
என ஆண்டவனாகிய சாட்சாதி சங்கரன் பகவான் அந்த பூலோக சீமையிலே ஓர் அறிவு முதல் ஆறறிவு படைத்த மானிட மனுக்களையும் படைத்தார்.
ஆமா. சரி. ஆ, படைத்தார் பகவான்.
எதற்கெல்லாம் ஓரறிவு?
ஏப்பா.
கல்லுக்கு ஓரறிவு, புல்லுக்கு ஈரறிவு, மரம் செடி கொடிகளுக்கு மூணறிவு, நாலறிவு நண்டு தேளு பாம்புக்கு நாலறிவு, ஐந்தறிவு யாருக்கு?
ஆமா. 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 சரி. ஆடு மாடுக்குன.
ஆடு மாடு கண்டுகாடைகளுக்கு ஐந்தறிவு.
பட்டக்காரனுக்கு அஞ்சறிவு தான்.
அவனுக்கு ஆறறிவு ஏழறிவு எக்ஸ்ட்ரா ஒரு அறிவு இருக்கு.
அப்படியா?
ஆமா.
சரிதான்.
ஆறறிவு யாருக்கு?
யாருக்கு?
நாமளை போன்ற மானிட மனுக்களுக்கு ஆறறிவு பார்த்துக்கோ.
ஓடி.
அப்படி ஆண்டவன் சங்கரன் பகவான் இந்த உலகத்திலே ஆறு அறிவையும் படைத்து ஆசை மூணு கொடுத்திருக்காரு.
ஆ, படைத்து அது என்ன ஆசை எல்லாம்?
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை.
ஆமா.
என்ன ஆசை எல்லாம்?
ஏப்பா, மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை.
அந்த மூணு ஆசை என்ன ஆசை எல்லாம்?
என்ன?
மண்ணு மனைகளை முத தேடணும் பார்த்துக்கோ.
ஏப்பா, இடம் சொத்து சோகத்தை வாங்கி போடணும்ல.
ரெண்டாவது பொன் பொருள்களை சேர்க்கணும்.
நகநட்டை சேர்க்கணும்.
மூணாவது தான் பொண்டாட்டி பவுச தேடணும்.
பொண்டாட்டி பவுச தேடணும். ஆமா.
இந்த மூணு ஆசை, ரெண்டு ஆசையை தேடினதுக்கு பிறகுதான் பொண்டாட்டி ஆசைக்கு போகணும் பார்த்துக்கோ.
சரிதான்.
அதுக்கு முன்னாலே தேடிட்டோம்னு வையி, அவன் பாடு திண்டாட்டம்.
ஏப்பா. ஏப்பா, தெருவுல திருவோடி வந்துட வேண்டியதான்.
தேரோட மாலையா தெருவுல போறக்கூடிய கதை பார்த்துக்கோ.
எங்க ஜாயிண்டுக்காரன் எப்படி தெரியுமா தேடுதான்?
ஆமா.
கடைசி கீழ இருந்து மேலேக்கு போறான்.
அப்படியா?
ஆமா.
ஆமா.
அவன் வந்து அறிவு எஷ்டம் ஒண்ணு,
என்ன பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை.
ஆமா.
ஆசை மூணு ஆசையும் உண்டு பார்த்துக்கோ.
ஆ
ஆமா, ஒத்தையில உழைச்சி முதல்ல மண்ணு மனையை தேட முடியாதுன்ட்டு முதல்ல பொண்ணை தேடுதான்.
ஆ வரதட்சணை ஆகணும்னே.
அம்மா, அவங்ககிட்ட இருந்து வரதட்சணை பொண்ணு வாங்கிடலாம்.
ஆமா.
உன்னை வரதட்சணை கொடுமையில கொண்டு எழுதி கொடுத்துருவாங்க பார்த்துக்கோ.
ரெண்டு பேரும்
மாமா மாமியா சொத்து எழுதி வாங்கிடணும்.
ஏனே ஆசை மூணையை கொடுத்தார்.
ஆ
இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு எஞ்சான் உடம்பு கொடுத்தார் பார்த்துக்கோ.
ஆமையா. ஏப்பா, 8 ஜான் உடம்பு.
8 சாணு அவங்க கையினால அளந்து பார்க்கணும் பார்த்துக்கோ.
8 ஜான் தான் இருக்கும்.
8 சாணு உடலுக்கு ஒரு சாண் வைத்த கும்பிய கொடுத்தாரா.
ஆமா.
ஒரு சாணு கும்பினா ஏன ஒரு சாணுக்கு வயிற்றுக்கு தான் சொல்லுவாங்கல்ல, ஒரு சாணு வயிற்றுக்கு தான் இந்த பாடுபடுது.
ஆ என்ன? ஆமா. ஆ
ஏ அப்பா போவாத ஊரு கிடையாது, எட்டாத வரப்பு கிடையாது,
ஆமா. ஆ
வாங்கி அடிக்காத கோயில் கிடையாது.
கிடையாது பார்த்துக்கோ.
சரிதான்.
ஏன் எதுக்கு இந்த ஒரு சாணு வயிற்றுக்கு தான் இந்த பாடு பார்த்துக்கோ, ஊர் ஊரா போகுது.
ஆ ஆ என்ன?
அதனால எஞ்சான் உடம்பை கொடுத்தார்.
ஆமா.
அதற்கு மேல ஒரு மனுஷன் வளர்ந்துடக்கூடாதுன்னு தான் இதோட முடிச்சுக்கோன்னு தான் கடவுள் ஒரு முடிய கொடுத்தாராம் பார்த்துக்கோ.
ஆமா. என்ன? அதான் முடிவு.
அதுக்குத்தான் முடிவுக்கு பேர் தான் முடின்னு தலையில இருக்கு.
சரிதான்.
ஆண்டவனாகிய சங்கரன் பகவான் எறும்பு யானை முதல் 84 லட்சம் கோடி சிவராசிகளை இந்த உலகத்திலே படைத்தார்.
ஆமா. ஆ, படைத்தார்.
மரம் செடி கொடி பயிர் புல் பூண்டு இலை தாவரங்கள் ஆடு மாடு கன்றுகாடைகளையும் படைத்து ஆண்டவனாகிய சங்கரன் பகவான் இந்த பூலோக சீமையிலே முக்கியமா ஒரு நாட்டை படைத்தார்.
ஆமா. ஆமோ. அது எந்த நாடு சுவாமி?
அது எந்த நாடு தெரியுமா?
என்னன்னா
நாட்டிலையும் நல்ல நாடே,
நல்ல நாடே,
நாட்டிலையும் நல்ல நாடே,
நல்ல நாடே,
நாவலர்கள் புகழும் நாடே,
புகழோ நாடே,
வடமல பொடியுனார், வடமல பொடியுனார், இங்க குனிந்த தண்டல் வீசுனார். போட் போ ஐயா இஞ்சி மஞ்ச பூக்கும் நாடே, இருவாச்சி மலரும் நாடே, பலகையந்த விழாமரங்கள்
நாடே, மலரும் நாடே, மரங்கள்
பழுத்தோங்கி செழிக்கும் நாடே, கட்டு ஒரு கலங்கானும் கட்டோடது கலங்கானும் அழகான கருவூருமா பட்டணத்தில் கட்ட ஒரு களம் இருக்கும் கரூருமா.
செழிக்கும் நாடே,
அந்த கருகுருமா பட்டணத்தில் சோறு கொண்டு மறைந்திருப்பா, சுரணம் கொண்டு நெல் விதைப்பா, வயலல்ல நெல் விளையோ, வயலல்ல நெல் விளையோ, அங்க வரப்பு எல்லாம்
பட்டணத்திலே வீரப்பாகே வீதைப்பாகே பழத்தோதிரோ
போட் போ.
அங்க வரப்பு எல்லாம் பழத்தோதேரோ.
வயலெல்லாம் நெல் விளையும், வரப்பெல்லாம் பழுத்து தரக்கூடிய கருகுருமாம் பட்டணம்.
ஆமா ஏப்பா கரூர் மாவட்டணம்.
56 தேசத்துக்கு அதிபதியாக வாழ்ந்து வரக்கூடிய நாடுதான் அந்த கருகுருமாம் பட்டணம்.
ஏப்பா அந்த கரூர் மாவட்டணம். ஆமா,
கருகுருமாம் பட்டணத்திலே யார் யாரெல்லாம் வாழ்ந்து வருகிறார்கள்?
யார் யாரெல்லாம் சுவாமி?
கருகுருமாம் பட்டணத்திலே அவனோ ஒரு கிரீச்சகன் பார்த்துக்கோ.
ஆமா ஆமா, திருச்சகன்.
யாரே? கிரீச்சகராஜவன் மன்னனானவன் வாழ்ந்து வருகிறான்.
ஆமா, என்ன
அவனுக்கு சித்தப்பா மகள் 2 பேர் பார்த்துக்கோ.
அது யாரு? அது யாரு?
அவர்கள்தான் அவன் கிருச்சகராஜனாகவே மாறுவதற்கு முன்னால இந்த நாட்டிலே இப்ப கமுசம்லாம் வாங்குதாங்க பாத்தியா?
ஆமா ஆமையா, சரி. ஆமா, ஏப்பா தங்க எடுக்க போனா அது கொஞ்சம் கம்சன், ஒரு மாட்டை வித்தா அதுக்கு கம்சன், வேற
கமுசம் என்னத்துக்கெல்லாம் வாங்குதாங்க?
உலகத்துல என்னது வாங்கினா கமிஷன் இல்லாம எதுவுமே வாங்க முடியாது.
ஒரு வாழ்க்கை வாங்கி கொடுத்தா அதுக்கு 1000 ரூபாய் கம்சன்.
கமுசம் இல்லைன்னா ஒன்னும் பேச முடியாது பாத்துக்கோ.
உன் அண்ணன் சங்கர் கம்சன் வராம போயிட்டான்.
அப்படியா?
ஆமா,
அவன் ஒரு சோழி வாங்கி கொடுத்தாங்கன்னா 1000 ரூபாய் கமுசம் அடிச்சிருவான்.
அந்த கோயிலுக்கு நீ கொடை அடிக்கிய, ஒரு 1000 ரூபா தந்துடு, நீ அடுத்த குடம் நீ அடிச்சுக்கோ.
ஆ.
அதான் விவரமா போட்டிருக்கோம்.
அம்மா பிறகு
அப்பேற்பட்ட கமச கிருச்சத ராஜனா மன்னனாகப்பட்டவன் அங்கே கமசம் வாங்கி வாழ்ந்து வருகிறான்.
ஆமா. ஆமோ.
ஐயா ஆடு வித்த கமசங்கேப்பா, அவன் ஆடு வித்த கமசங்கேப்பா, மாடு வித்த கமசங்கேப்பா, ஒரு கோழி வித்த கமசங்கேப்பா, பாவி குஞ்சி வித்த கமசங்கேப்பா.
பாலானே பாமே பாலானே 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 வாமே.
சண்டால கிருச்சகனும் அவள் கமச வாங்கி வாழ்ந்ததாலே, கமச வாங்கி வாழ்ந்ததாலே அவன் கமசராஜன் அவன் பேர். கமச வாங்கி வாழ்ந்ததால்
அவனுக்கு கம்சராஜ அவன் பெயரோ.
உலகிலே கமசம் வாங்கி வாழ்ந்ததினாலே கமசராஜன் என்று ஊர் மக்கள் எல்லாம் அவனுக்கு பேர் சூடினார்கள்.
ஏப்பா கம்சே கம்சே கம்சேன்னு கூப்பிடுறாங்க.
கமச கமசம்னு கூப்பிடுதாங்க.
ஆமா,
பெண்களை ஒரு சட்டை அணிய விட மாட்டான், காலில செப்பல் அணிந்திருக்க விட மாட்டான்.
மார்பு சட்டை போட விட மாட்டேங்கான், காலனி போடக்கூடாதுன்னு
அதுவும் போட்டா அதுக்கு ஒரு கமிஷன் கேட்பான்.
அதுக்கு ஒரு வரியை கட்டணும்,
ஒரு வீட்டுக்கு இத்தனை ஆடு இத்தனை மாடுன்னு தான் நிக்கணும்னு பேரு பார்த்துக்கோ.
அதுதான் கணக்கு.
10 ஆடு 10 மாடு இருந்ததுன்னா அதுக்கு ஒரு கமிஷனை போட்டு வாங்குதான். இந்த வீட்டு வரியெல்லாம் வாங்குதாங்க பத்தியா, அந்த மாதிரி கமிஷன் போட்டு வாங்குதான் பார்த்துக்கோ.
ஆமா. ஏப்பா கூட ரெண்டு குஞ்சு இருந்தா அதுக்கு ரெண்டு கம்சன்
கூட ரெண்டு குஞ்சு இருந்துச்சுன்னு வை, அது வந்து அரசாங்கத்துக்கு சொந்தம்.
கோழி குஞ்சு. ஆமா, அரசாங்கத்துக்கு சொந்தம்.
அரசாங்கத்துக்கு சொந்தம்னு கமிஷனை எடுத்துக்கிறதான்.
ஆமா.
அப்பேற்பட்ட கமசமுடி ராஜனானவன்
ஆமோ.
கமசம் வாங்கி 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 வாங்கியே வீட கட்டியிருந்தாங்க.
ஏப்பா கெட்டுதான் கோட்டை அரண்மனை மாதிரி.
ஆமா, அப்பேற்பட்ட கமசராஜன் 56 தேசத்துக்கு அதிபதியானவன். ஒரு மண் குடிசையில இருந்தா மதிப்பு உண்டா, பெருமை உண்டா?
ஆமையா, அது எப்படி மதிப்பாங்க?
நாமளே அரசன் இடத்தை வச்சுக்கிட்டு அந்த வரத்து வாரான்.
ஏப்பா ஒரு முக்குல ஒரு இடத்த விட மாட்டேங்கோம்.
ஏன் மாலையை கட்டுவோமா, மாளிகையை கட்டுவோமா, கூடத்தை கட்டுவோமா, கோபுரத்தை கட்டுவோமான்னு வாரான்.
ஏத்த வீட்டுக்காரி போட்டிருக்காளானே, ஏத்த வீட்டுக்காரி போட்ட மாதிரி நம்மளும் போடணும்ல.
ஏத்த வீட்டுக்காரி ஆம்பளை புள்ள பெத்தாலும் பக்கத்து வீட்டுக்காரி குறைவு கல்ல தூக்கி வாய்க்குள்ள
அவ புருஷன் இம்புட்டு இம்புட்டு தண்ணியில வாங்கி கொண்டு போடுதான்.
என்னத்துக்கு?
ஏ ஒட்டியானோ நகை நட்டு அத்தனையும் வாங்கி கொண்டு போடுதான்.
அவ புருஷன் கவர்மெண்ட் வேலை பார்க்க மாசம் 60,000 சம்பளம் வாங்குவான்.
சரிதான்.
ஏன அவன் நகை நட்டையும் போடுவான், நகை கடையே வீட்டுக்குள்ள கொண்டாந்து வைப்பான்.
என்ன?
நீ அண்ணனுக்கே கொத்தனுக்கு சித்தாடு.
ஆமா. ஏ ஒத்தனுக்கு சித்தாளு கேவலமா பேசுறாங்க.
ஆமா, அண்ணனுக்கு அண்ணன் காவடி, நீ அதுக்கு தகுந்தாதான் இருந்துக்கிடணும் பாத்துக்கோ.
சரிதான்.
அப்பேற்பட்ட கம்சராஜ மன்னனானவன் மண்குடிசையிலே இருந்தா மகிமை கிடையாது, பெருமை கிடையாது என்று காஞ்சிபுரத்துல அந்த காலத்துல அணாவுக்கு 10 செங்கல் பார்த்துக்கோ.
என்றும் ஏப்பாங்க பட்டி செங்கலாம் விற்பாங்க.
ஆனா ஒரு அணாவுக்கு 10 செங்கல்.
ஓ, செங்கல் வித்துருக்காங்க.
இப்ப ஒரு செங்கல் 20 ரூபா.
ஆமா,
அது இன்னொரு செங்கல் வந்திருக்கு. அது என்ன செங்க?
கக்கூஸ் செங்கனே.
கக்கூசு செங்கலா?
இந்த ஆல பிளாக்கு.
ஏ, அது என்னப்பா புது செங்கலா இருக்கு? ஓ, இந்த ஆல பிளாக் வச்சு இந்த கக்கூஸ் எல்லாம் கட்டுவாங்களே, அதுக்கு பேரு கக்கூஸ் செங்கல்னு வச்சுட்டாங்களோ?
ஏன் எங்க ஊர்ல அந்த நேரத்துல கக்கூஸ் மட்டும் தான் செங்கல் வச்சு கட்டுறாங்க. இப்ப வீடு அதை வச்சுதான் கட்டுறாங்க.
அத வச்சு கட்டினாதான் ஸ்ட்ரென்த் கிடைக்காம பாத்துக்கோ.
நான் இப்படி பிள்ளையில இருந்து எங்க அம்மா இந்த கக்கூஸ் செங்கல் வாங்கிட்டு கக்கூஸ் கட்டுவோம் பாவோம். அதெல்லாம் கக்கூஸ் செங்கல்.
அதுக்கு பேருதான் கக்கூஸ் செங்கல்.
ஆமா, ஆலோ பிளாக்ஸ்.
அது ஆல பிளாக் செங்கப்பா. அந்த அப்போ காஞ்சிபுரத்திலே அணாவுக்கு 10 செங்கல் பார்த்துக்கோ.
ஆமா, ஏப்பா 10 செங்கல்.
அந்த அணாவுக்கு 10 செங்கல் வாங்கினா கம்சமுடிராஜ மன்னனானவன் எப்படி கோட்டை போட்டு வாழ்ந்து வருகிறான் தெரியுமா?
ஆமோ, ஆமா. எப்படி எப்படி சுவாமி போட்டாலே
கல்லால கோட்டை போட்டான், கல்லால கோட்டை போட்டான், கரிவருதுக்காகாது என்றும் மண்ணால கோட்டை போட்டான், மழை வழிதான் கரையும் என்றும் ஈயத்தால் கோட்டை போட்டான், கோட்டை இலை வீடு என்று சொல்லி ஐயா மரத்தாலே
கோட்டை ஓட்டாலே அடையும் என்றோனே மன்னவரோனே
மண்ணு தும்பியது கம்சராஜ அத்திசங்கள் தானோ தானோ
வாங்கினே வாங்கினே.
கமசங்கல்லு கோட்டையதும்.